அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈஸியாட்டு ஒரு சால்னா, அதாவது எங்கள் ஊர் சைடில் சால்னான்னு சொல்லுவாங்க. திருநெல்வேலி கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்து சால்னான்னு சொல்லுவாங்க. மற்ற இடத்துல சேர்வை அப்படிம்பாங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெறும் வெங்காயம் தக்காளி இருக்குது உங்கள் வீட்டில், அவசரத்துக்கு யாரோ வந்துட்டாங்க, என்ன பண்ண தெரியல அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த சேர்வையை பண்ணி நீங்கள் இட்லி, தோசை இல்லை சப்பாத்தி, பரோட்டா எது கூட வேணாலும் சாப்பிட முடியும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக பண்ணுற பண்ணக்கூடிய ஒன்று தான். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு தேவையான பொருள் என்னென்ன அப்படிங்கிறத எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
நாம் எடுத்து வச்சுருக்க இந்த பொருள்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு ரெண்டு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க.
வெங்காயம், தக்காளி, தேங்காய்,
அப்புறம் ரெண்டு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாட்டு தேங்காய், கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுக்கோங்க. அதை அரைக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்காங்க.
ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரத்துக்கு
காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கொத்தமல்லி புதினா கடைசியில் போடுறதுக்கு, தாளிக்கிறதுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கோங்க.
ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் பொடி, கொத்தமல்லி, எண்ணெய், தேவையான அளவு
எடுத்து வச்சுட்டு இப்போ நாம் சால்னா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
எப்படி பண்ணுறதுன்னு
அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் ஒரு அன்னாச்சிப்பூ, பிரிஞ்சி இலை, கிராம்பு, பட்டை போட்டு தாளிச்சுக்கோங்க. அது நல்லா பொரிய வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா நல்லா பொரிஞ்சிரும். நல்லா பொரிஞ்சதும் பொடி பொடியாக வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தை எடுத்து உள்ளே போட்டுருங்க. வெங்காயத்தை எடுத்து உள்ளே போட்டு அதை நல்லா வதக்கிடுங்க. இது வந்து மசியணும்னு அவசியம் கிடையாது. அந்த டிரான்ஸ்பரண்ட் கலர் வந்தாலே போதும், மாறினாலே போதும். அந்த அளவுக்கு நீங்கள் இதை வதக்கினா போதும். வெங்காயத்தை வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிரும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் முந்திரி பருப்பை அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். முந்திரி பருப்பு எதுக்காக போடுவோம்னா அதில் உள்ள டேஸ்ட்டுக்காக தான். அந்த ரொம்ப ஒரு நல்ல ரிச் டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக முந்திரி பருப்பு போடுவோம். முந்திரி பருப்பு போடலைனாலும் பிரச்சனை இல்லை. தேங்காய் முந்திரி பருப்பை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வெங்காயம் த வதங்கிருச்சான்னு பார்ப்போம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நாம் கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியை போட்டுக்குவோம். தக்காளியை போட்டு அதையும் நல்லா வதக்கிடுவோம். அந்த தக்காளி வெந்து மசிஞ்சு வரணும். மசிஞ்சு வரும்போது நாம் அதுக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நல்லா மசிஞ்சிருச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கேன். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம இதில் போட்டுருவோம். போட்டுட்டு இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குங்க. இதோட பச்சை வாசனை ஃபுல்லாக போனதும் இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். அந்த நேரத்தில் நீங்கள் எடுத்து வச்சிருக்க மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா தூள் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக போட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க.
மிளகாத்தூள் போட்டு
ஒரு டூ மினிட்ஸ் வதக்குனாலே போதும். அதோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிடும். நல்லா ஒரு மணம் வர ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கோம்.
தேங்காய்
இப்போ இது நல்லா வதங்கிருச்சு.
முந்திரி பருப்பு.
இதில் நீங்கள் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் முந்திரி பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஏன்னா எப்போவுமே நம்ம ஒரு பொருள் பண்ணும்போது அதை நல்லா வதக்கிட்டு பண்ணும்போது அதோட டேஸ்ட்டு இன்னுமே நல்லாயிருக்கும்.
இது நல்லா மிக்ஸ் பண்ணி
இதை அந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க, அடி பிடிக்காது. அது ஓரளவுக்கு வதங்கினதும் அதில் தேவையான அளவுக்கு தண்ணி.
தண்ணி
இப்போ நான் வந்து மிக்சியில் நிறைய ஊட்டியிருக்கிறது வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு மிக்சியை மிக்சியை அலம்பி அந்த தண்ணியை உள்ளே விட்றேன். அதே மாதிரி நீங்களும் மிக்சியை அலம்பி தண்ணி ஊற்றிக்காங்க. இந்த இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு திக்காக வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. உங்களுக்கு தின்னாக வேணும், நல்லா ஊற வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க.
இப்போவே
இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க கொத்தமல்லி புதினால பாதியே ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க.
கடைசி கடைசி போட்டுக்கலாம். போட.
ஏன்னா அப்போ தான் அந்த ஸ்மெல்லு நல்லா இறங்கும். கார்னிஷ் பண்ணதுக்கு நீங்கள் லாஸ்ட்டாக கொஞ்சமாக வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு வேக விட்டுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். இப்படி கொதி வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் அப்படியே விட்டுட்டா போதும். நடு நடுவில் பார்த்துக்கோங்க தண்ணி இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது. தண்ணி இல்லைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு திக்னஸ் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதை நல்லா கலந்து விட்டாச்சு. நீங்கள் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டிருந்தோம். அதனால நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு ஒரு மூடி வச்சு சிம்மில் வச்சு வேக விட்டுருங்க. நல்லா கொதி வந்து அந்த எண்ணெய் அவ்வளோ பிரிஞ்சு வரும். அப்போ நம்மளோட சால்னா ரெடி ஆயிரும். இப்போ நம்ம சால்னா ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு சப்பாத்தி பண்ணிட்டு அந்த சப்பாத்தி மேலே விட்டுட்டு ஊற வச்சு சாப்பிடும்போது செமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த சால்னாவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டிஷ் எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, புதுசாக கற்றுக்கிறாங்க ஒருத்தர் சமையல் அவ்வளோவா சமைக்க தெரியாது அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன டிஷ்ஷஸை கற்றுக்கிட்டு அவங்க பண்ணும்போது அவங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி வீடியோவாக போட்டுட்ருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த சால்னாவை செஞ்சு பரோட்டா, சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எது கூட சாப்பிட்டாலுமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத நமக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் எதாவது மாற்றிக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் அதையும் சொல்லுங்கள். நான் சமையலில் நானும் அதை மாற்றிக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில்.